நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இந்த கேள்வி கண்டிப்பாக இருக்கும். இந்த AI கம்பெனிஸ்லாம் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்களே, அவங்க ப்ராஃபிட்டில் இருக்காங்களா இல்லை லாஸில் இருக்காங்க? ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள், ChatGPT இவங்கெல்லாம் எக்கச்சக்கமாக AI மேலே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இப்போது ப்ராஃபிட்டில் இருக்காங்களா லாஸில் இருக்காங்களான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோன்னா இனிஷியல் காஸ்ட், அதாவது த பில்டு. ஃபஸ்ட்டு ஹைப்பர் ஸ்கேலர்ஸ், அதாவது அவங்க வச்சுருக்க டேட்டா சென்டர், அது ஜிபியூஸ், அதெல்லாம் சேர்த்து ஹைப்பர் ஸ்கேலர்ஸில் வரும். இவங்க தான் த பில்டர்ஸ். அடுத்து இன்விடியா, இவங்க தான் சிப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இவங்க சப்ளையர். அடுத்து தான் கேபெக்ஸ், அதாவது அதோட கேபிட்டல் ரெக்வயர்ட். இதை ஈஸியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இப்போது ஒரு ஷார்ட் ஸ்டோரி சொல்கிறேன். வேர்ல்டை சுற்றி ஒரு ரயில்வே லைன் போடணும். அதுக்கு இந்த பில்டர்ஸ் எல்லோரும் ஒன்றா வராங்க. அதாவது மைக்ரோசாஃப்ட், அமேசான் அண்ட் கூகுள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரயில்வே ட்ராக் போட போகிறாங்க. அதுக்கு வந்து சப்ளையர் வந்து இன்விடியா. அதுக்கு இப்போ ரயில்வே ட்ராக் போடுறதுக்கு என்ன சப்ளை வேணும்? ஸ்டீல்ஸ், வுட் அந்த மாதிரி வேணும். அதே மாதிரி AI இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்கு AI chips வேணும். அதை வந்து இன்விடியா பார்த்துக்கிறாங்க. அதான் அந்த கேபெக்ஸுங்கிறது அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட், அதாவது பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அது வந்து கேபெக்ஸ். இந்த கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு $1 ட்ரில்லியன் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆனுவல் ப்ராஃபிட்டுன்னு பார்த்தா வெறும் 50 to 100 billion மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஆனுவலாக எவ்வளோ ப்ராஃபிட் வந்தால் அவங்க பிரேக் ஈவன் ஆவாங்கன்னா 600 பில்லியன் வரணும். ரெவன்யூ பார்த்தா 50 to 100 billion மட்டும்தான் வந்துட்டு. என்னென்னா இப்போ இருக்க AI chips எல்லாம் 3 to 4 இயர்ஸில் அது வந்து அவுடேட்டட் ஆயிரும். அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக அவங்க கம்பெனிஸ் திரும்ப பில்லியன் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே வேறு கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டால் ஒரு பிரிட்ஜு கட்டினாங்கன்னா ஈஸிலி 100 to 200 years கூட கண்டிப்பாக வரும். Companies already high initial investment cost pay பண்ணியிருந்தாலும் அவங்க இயர்லி இயர்லி எலக்ட்ரிசிட்டி பில் கட்டியாகணும், அதுக்கப்புறம் இல்லாமல் பில்டிங்கோட ரெண்ட் கொடுத்தாகணும், பீப்புள் மெயின்டைன் பண்ணணும். இது எல்லாத்தையும் சேர்த்து இவங்க 3 to 4 years profit எடுக்கணும். இது வந்து கொஞ்சம் இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷனில் கஷ்டம்தான். பிக் 4 கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் AI-க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருக்கான். அது என்னென்னா Amazon 31, Meta 20, Google 23, Microsoft 25%. அந்த $1 ட்ரில்லியன் 80 to 85% மொத்த கேபிட்டலும் இந்த 4 கம்பெனி மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதாவது இதுக்கோட மீனிங் என்னன்னு கேட்டால், இன் 3 to 4 years இந்த 4 கம்பெனிஸ் மட்டும்தான் AI-யில் லீடராக இருப்பாங்க. சின்ன சின்ன எல்லா கம்பெனியுமே சீக்கிரம் இழுத்து மூடிடும்.
ஆர்ஓஐயில் எந்த யூஸ் கேஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டுக்கு தான் இருக்கிறதுலே AI அதிகமாக ப்ராஃபிட் தருது. அதாவது 50% 4 months, 4 to 6 மந்த்தில் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த கஸ்டமர் சர்வீஸ், அதாவது ஆட்டோமேட்டட் மெசேஜ், கால் சென்டர் அந்த மாதிரி எல்லா டாஸ்க்கையும் AI வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து enterprise automation 35%, like virtual HR அந்த மாதிரி நிறையா யூஸ் பண்ணுறாங்க. Sales and marketing 30%, 32, 32%. இதில் என்ன வரும்னா, இப்போது இன்ஸ்டாவில் AI வச்சு நிறையா கான்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்க வித் லோ பட்ஜெட்டில். அடுத்து ஹெல்த் கேர் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 28% கிட்டே இருக்குது. இன் ஃப்யூச்சர் இது கொஞ்சம் பூமாக வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த கம்பெனிஸ் எல்லாம் இவ்வளோ AI மேலே பெட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது முன்னாடி இன்டர்நெட் பூமில் மிஸ் ஆன நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. அதாவது இன்டர்நெட் பூம் அப்போ அதை கண்டுக்காம விட்ட கம்பெனிஸ் எல்லாம் அதோட அழிஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இவங்களுக்கும் வந்துடக்கூடாதுன்னு இப்போ ஹெவிலி AI-யில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நல்லா பில்ட் பண்ணோம்னா அடுத்து யாராச்சும் வந்து ஒரு நல்ல ஆப்பை பில்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரு வீடியோ க்ரியேஷன் ஃபார் மூவிஸ் அந்த மாதிரி, அப்புறம் ஒரு AI டாக்டர் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணால் அந்த சர்வீஸ்க்கு வந்து மக்கள் பே பண்ணுவாங்க. அதுலேருந்து வர காசை இவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. இதுதான் இவங்களோட இப்போதைக்கு ஐடியா.
அடுத்த 3 to 4 இயர்ஸில் இந்த மூணு பாசிபிலிட்டிஸ் மட்டும்தான் இருக்குது. அதாவது AI ஒரு எசென்ஷியல் கமாடிட்டியாக மாறும். அதாவது எலக்ட்ரிசிட்டி, இன்டர்நெட் அந்த மாதிரி. அது வந்து ஒர்க்கர்ஸோட ப்ரொடக்டிவிட்டியை 30% வரைக்கும் பூஸ்ட் பண்ணும். இப்படி பண்ணால் பை 2027லேயே அவங்களோட ப்ராஃபிட்டை ரீச் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆவரேஜ் கேஸ் எடுத்துக்கிட்டால், அது வந்து AI எதுவும் பெருசாக மேஜிக்கில் எல்லாம் எதையும் மாற்றாது. ஆனால் டே டு டே டாஸ்கில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால அதுக்கு ஒரு நல்ல மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கும். அதனால நிறைய பேர் அதை பே பண்ணி வாங்குவாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் 2029இல் இந்த AI companies எல்லாம் ப்ராஃபிட்டுக்கு வருவாங்க. அதாவது third case, the worst case தான். நீ வர வர ஏஐஸ்லாம் நிறையா எரர்ஸ் மேக் பண்ணனால நிறையா டாஸ்க் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ AI ஆல்ரெடி கம்பெனிஸ் எல்லாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணனால அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அதனால நிறையா கம்பெனிஸ் பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணுவாங்க. ஸ்டாக்ஸ் எல்லாம் மக்கள் ஃபியரில் செல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது நடக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டியும் ஒரு 30% இருக்குது. நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, ஏஐங்கிறது ஒரு பபுள், அது பஸ்ட் ஆகும்னு வெயிட் பண்ணாமல் ஏஐ நம்ம டே டு டே டாஸ்கில் நம்ம ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இது கூடிய சீக்கிரம் ஒரு எலக்ட்ரிசிட்டி, இன்டர்நெட் மாதிரி ஒரு டே டு டே கமாடிட்டியாக மாற நிறைய வாய்ப்பு இருக்குது.